Welcome to my channel. Today சமையலில் வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பால்கறி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வெண்டைக்காயில் பற்றி நம்ம கூட்டு வச்சுருப்போம், பொரியல் பண்ணியிருப்போம், புளிக்குழம்புலாம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி தேங்காய் பாலை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி நம்ம இது வரைக்கும் பண்ணியிருக்க மாட்டோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த தேங்காய் பால் கறி குழம்பு எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்கு அப்புறம் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கன் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகுமே இதில் 200 கிராம் வெண்டைக்காய் பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அது இதில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் இதை வதக்கி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் இந்த அளவுக்கு நம்ம வெண்டைக்காயை வதக்கிட்டோம். அந்த வெண்டைக்காயோட வலுவழுப்பு தன்மை இல்லாத அளவுக்கு வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகுமே இதில் கடுகு பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். கடுகு பொரியும் போது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. கடுகும் கருவேப்பிலையும் எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வதக்கிட்டு வந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாருங்க இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா நம்ம மசால் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மசால் பொடி பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். மசால் பொடிகளை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வதக்கும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா மசால் பொடிகள்லாம் பார்த்திங்கன்னா அடியில் நல்லா பிடிச்சிக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருங்க. இப்போ வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய்களை இதில் ஆட் பண்ணிடலாம். மசாலாவோட வெண்டைக்காய்களை பாருங்கள் லைட்டாக வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டாவது பால் அப்புறம் மூணாவது பால் இருக்கு இல்லையா தேங்காய் பால், அது மட்டும் இதில் சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். பாருங்க பாயில் பண்ணிவிட்டேன். இந்த தேங்காய் பால்லே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற திக்கான தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு இதை சேர்த்திக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மேற்கொண்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டியதில்லை. 5 நிமிஷம் இதில் லோ ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கணும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதே பொடியாக நறுக்கிருக்க கொத்தமல்லி தழைகளையும் ஆட் பண்ணிடுங்க. வெண்டைக்காய் பால் கறி பாருங்கள் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டு பண்ணியிருப்போம், பொரியல் பண்ணியிருப்போம், புளிக்குழம்புலாம் பண்ணியிருப்போம். இந்த தேங்காய் பாலை வச்சு இந்த மாதிரி ஒரு அருமையான கறி ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.